இரண்டாவதாக புனித மதீனா முனவ்வராவுடைய ஹுத்பா, ஹுத்பாவை ஹத்தீப் Salah Al-Budair ஹஃபிதஹுல்லாஹ் நிகழ்த்தின ஹுத்பாவின் தலைப்பு இந்த உலகத்துடைய யதார்த்தமும் ஒரு முஸ்லீம் கட்டாயமாக அறிய வேண்டிய ஒரு விடயமாகும் விடயமும் என்ற தலைப்பை கொண்டதாக அந்த ஹுத்பா அமைந்திருந்தது. அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் சலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தி இருப்பது அல்லாஹ்வுடைய அடியார்களே, சோதனைகள் நிறைந்த அழிந்து அழியக்கூடிய நிரந்தரமற்ற வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய கவலைகள் நிரந்தரம் அல்ல, சோதனைகள் நிரந்தரம் அல்ல, நிலைமைகள் நிரந்தரம் நிரந்தரமானதல்ல, உலகத்துடைய கஷ்டங்களும் நிரந்தரமானதல்ல, உலகத்துடைய ஒப்பந்தங்கள், உலகத்துடைய எல்லா விடயங்களும் முடிவடையக்கூடியதாக இருக்கிறது. இது மேகம் வந்து செல்வதை போன்று இந்த உலக வாழ்க்கை வேகமாக செல்லக்கூடியதாக இருக்குது. மேகம் செல்வதை போன்று வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த உலகம் அழிவது நிச்சயமானது. உலகத்துடைய இன்பம் நிரந்தரமானதல்ல, உலகத்துடைய சிரமமும் நிரந்தரமானதல்ல. அதே போன்று உலகத்துடைய சோதனைகளும் அது தொடர்ச்சியாக இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. அதே போன்று உலகத்துடைய அந்த கவர்ச்சி அது அழிவின் பால் செல்லக்கூடியதாக இருக்கிறது, முடிவின் பால் செல்லக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தில் வாழக்கூடியவர் எல்லோரும் அல்லாஹ் பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பிரயாணியை போன்று நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியாது, செல்ல வேண்டும். ஒரு உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் மனிதர்கள் ஒரு இலக்கை நோக்கமாக வைத்து வாழ வேண்டும். நிலைமைகள் மாறுகின்ற போது மரணம் ஒன்று இருக்கிறது என்பதை மனிதர்கள் சிந்திக்க வேண்டும். நாம் வாழ்ந்த இடங்களை விட்டுவிட்டு செல்ல வேண்டும். நாம் வாழக்கூடிய இடம் கபருதான் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் உலகத்தில் அனுபவித்த விடயங்கள் எல்லாம், பாவித்த பொருட்கள் எல்லாம், சம்பாதித்த காசு பணங்கள் எல்லாம் அது அனந்தர சொத்தாக மாறப்போகிறது. நாங்கள் மரணித்ததற்கு பின்னால் இன்னும் ஒருவர் பாவிக்கக்கூடிய, இன்னும் ஒருவருக்கு சொந்தமானதாக மாறப்போகிறது. மனிதனை நீ பார்க்கவில்லையா? இந்த உலகத்தை தேடக்கூடியவர்களை காலையிலும் மாலையிலும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்வதை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் மாலையிலே இந்த உலகம் மனிதர்களை உலக விடயத்தில் ஈடுபடுத்துகிறது. ஆனால் காலையை நாங்கள் அடைந்துகின்ற போது அவர் மரணித்து விட்டார் என்ற செய்தியை கேட்டு மனிதர்கள் அவருடைய மரணத்தை நினைத்து ஒப்பாரி வடித்து ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருக்கிறார்களே. மாலையில் உலகத்துக்கு பின்னால் சென்றவர் காலையில் அவரை பற்றி, அவரை நினைத்து, அவருடைய பிரிவை நினைத்து மக்கள் ஒப்பாரி வைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்ற கவிதையை படித்துவிட்டு, உலகத்துடைய இன்பம் அது ஏமாற்றமானது, உலகத்துடைய வாக்குறுதிகள் பொய்யானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற சூரா ஆல இம்ரான், இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றமிடமாக இருக்கிறது, இந்த உலக வாழ்க்கை விளையாட்டாக இருக்கிறது, வீணானதாக இருக்கிறது. மறுமையுடைய அந்த இடம்தான் தக்வாதாரிகளுக்கு சிறந்த இடமாக இருக்கிறது. நீங்கள் இதை புரிந்து கொள்ள மாட்டீர்களா? சூரா அல் அன்ஆம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். இந்த உலகம் இது ஒரு கனவை போன்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எதையெல்லாம் உயர்த்தி வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் அல்லாஹ் தாழ்த்தி விடுவான். உலகம் எங்களுக்கு உயர்வாக தெரிகிறது, இந்த உலகம் ஒரு நாளுக்கு அழிந்துவிடும். இந்த உலகத்திலே மனிதர்கள் பல்வேறுபட்ட சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நிம்மதி சந்தோஷம் கிடையாது, சோதனைகளும் பிரச்சனைகள் நிறைந்த இடமாக இருக்கிறது. இன்று யார் மூத்தாகவில்லை அவர் நாளைக்கு மூத்தாக இருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு முன்னால் உலகத்தில் யாரும் நிரந்தரமாக வாழ்ந்தது கிடையாது. நீங்கள் மூத்தாகினால் நீங்கள் மூத்தாகினாலும் உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா எல்லா ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்து ஆக வேண்டும், சுவைத்து ஆக வேண்டும்.
சுவைத்து ஆக வேண்டும். நாங்கள் உங்களை நல்ல விடயங்கள் கெட்ட விடயங்கள் இவைகளை கொண்டு உங்களை நாங்கள் சோதிப்போம். எங்களின் பக்கமே நீங்கள் மீண்டு வர வேண்டும். சூரா அல் அம்பியா முப்பத்தி நாலு முப்பத்தைந்து வசனம். எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எங்கே சென்று விட்டார்கள்? உலகத்துக்கு அழகாக இருந்தவர்கள் எங்கே போய்விட்டார்கள்? எத்தனையோ உயிரோடு இருந்தவர்கள் மையத்தாக இருப்பதை நாங்கள் காண்கின்றோம் என்ற கவிதையை படித்துவிட்டு, எங்களுக்கு எங்களுடைய நண்பர்களாக இருந்த எத்தனையோ பேர்கள், எங்களோடு சேர்ந்து எங்களுடைய சபைகள் இருந்த எத்தனையோ பேர்கள், அவர்களை நாங்கள் இழந்து விட்டோம். மரணம் அவர்களுக்கு வந்து அவர்கள் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். பாவங்களில் மூழ்கி கிடக்கின்ற மனிதனே, மரணித்து வாழக்கூடியவர்களுடைய மண்ணறையை பார்த்து நீ படிப்பினை பெறக்கூடாதா? முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்து மரணித்து விட்டார்களே, உனக்கு முன்னால் மரணித்தவர்களை பார்த்து நீ ஒரு ஒரு நாளாவது படிப்பினை பெற்றிருக்கிறாயா? கபருக்கு முன்னால் நின்று நீ பார்க்க வேண்டும். கபர்கள் எத்தனையோ ஜனாசாக்கள் அடக்கப்பட்டு, கபர்கள் எத்தனையோ ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் வாழ்ந்து போய்விட்டார்கள். நீயும் நிரந்தரமாக உலகத்தில் வாழக்கூடியவன் அல்ல. இந்த உலகத்தில் நிரந்தரமாக உன்னால் வாழ முடியாது. மரணம் ஏற்படுவதற்கு முன்னால் நீ தயாராகிவிடு. கட்டுச்சாதகத்தை தயார்படுத்திக் கொள். இந்த உலகம் அழிந்து போகக்கூடிய உலகம் உன்னை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிடக்கூடாது. மறுமையை விட்டு உன்னை தூரமாக்கி விடக்கூடாது. உலகத்துடைய அலங்காரங்களும் பசுமைகளும் உன்னை அல்லாஹ் உன்னை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிடக்கூடாது. உலகத்துடைய அந்த சோதனைகள் உன்னை வழிகெடுத்து விட விடக்கூடாது. பாவம் செய்யக்கூடிய மனிதனே, உன்னுடைய நிலைமையை பார்த்து கொஞ்சம் சிந்தித்து விடு. நீ ஒதுங்கும் இடத்தை பார்த்து சிந்தி. உன்னுடைய காலம் சென்று விட்டால் நீ கொஞ்சம் ஞாபகம் செய்து பார். உன்னுடைய நன்மை ஏடு நன்மை பாவங்கள் எழுதப்படக்கூடிய அந்த ஏடு மூடப்பட்டு விட்டால், உன்னுடைய மீசானுடைய அந்த அந்த பாரம் குறைந்து விட்டால் உன்னுடைய நிலைமை என்னவாகும்? சற்று யோசித்து பார் என்ற கவிதையை படித்துவிட்டு, பாவங்களை நினைத்து நீ சந்தோஷப்படுகிறாயா? ஒவ்வொரு மனிதனுடைய நெற்றி முடியும் பிடித்து இழுக்கப்படக்கூடிய நாளை நீ மறந்து விட்டாயா? வேணுமென்றே பாவங்களை நீ செய்து கொண்டிருக்கிறாயே, அல்லாஹ் உன்னை பார்த்து உன்னிடத்தில் ஒரு நாள் கேள்வி கணக்கு கேட்க இருக்கிறான் என்பதை நீ உணரவில்லையா? மனிதனே, அல்லாஹை விட்டும் மறுமை சிந்தனை விட்டு உன்னை ஏமாற்றத்தில் ஆழ்த்திய விடயம் எது? பாவங்களை செய்வதற்கு உனக்கு துணிச்சலை தந்த தந்தது எது? உன்னை வழிகெடுத்த விடயம் எது? பாவங்களையும் ஹராத்தையும் நீ செய்து கொண்டே இருக்கிறாயே மனிதா. பாவங்களில் ஈடுபடக்கூடிய மனிதனே, எதுவரைக்கும் எதுவரைக்கும் நீ அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்து பகிரங்கமாக பாவங்களை செய்து கொண்டிருப்பாய்? எதுவரைக்கும் எதுவரைக்கும் தொழுகைகளை நீ வீணடித்துக் கொண்டிருப்பாய்? எதுவரைக்கும் எதுவரைக்கும் நீ பெருமை பிடித்தவனாக பாவங்களை மாத்திரம் செய்து கொண்டு பெருமை பேசிக் கொண்டிருப்பாய்? மன இச்சைகளை பின்பற்றி வாழக்கூடிய மனிதனே, உலக ஆசையில் மாத்திரம் மூழ்கி கிடக்கின்ற மனிதனே, காலத்தை வீணடிக்கக்கூடிய மனிதனே, தனிமையில் இறைவனை பயப்படாத மனிதனே, மறைத்து மறைத்து பாவங்களை செய்யக்கூடிய மனிதனே, எவ்வளவு காலத்துக்கு நீ மறைத்து மறைத்து பாவங்களை செய்வாய்? ஒரு நாள் உன்னுடைய முடிகளெல்லாம் நரைத்து விடும். அந்த நாளை நீ பயந்து பயந்து கொள். பாவத்தை மறைத்து செய்யக்கூடியவன் உனக்கு வெக்கம் இல்லையா? நீ தனிமையில் இருக்கின்ற போதும் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்பதை உணரவில்லையா? நீ பராமுகமாக உலகத்தில் வாழ்வது உன்னை அல்லாஹ் விட்டும் ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. அதே போன்று அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மறைத்து வைத்திருக்கிறான் என்பது என்பதை நீ என்பது உன்னை அல்லாஹ்வுடைய அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற சிந்தனை விட்டு தூரமாக்கிவிட்டது. காலையில் கால் காலையிலிருந்து காலை நேரத்திலிருந்து பாவம் செய்யக்கூடிய மனிதனே, வழிகாட்டில் இருக்கக்கூடிய மனிதனே, அல்லாஹ் உனக்கு உலகத்தில் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் என்ற அந்த விடயம் உன்னை அந்த விடயத்தை விட்டும் உன்னை ஏமாற்றம் ஏமாற்றத்தில் ஆழ்த்துகிறது, தூரமாக்கி விடுகிறது. அல்லாஹ் உனக்கு ஒரு அவகாசத்தை தந்திருக்கிறான். உன்னை அல்லாஹ் விட்டு பிடிக்க விட்டு உன்னை விட்டு கொடுக்கின்றான் உன்னை பிடிப்பதற்காக வேண்டி. எனவே நீ செய்யக்கூடிய பாவங்கள் நீ வைத்து நீ ஒருபோதும் அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவனாக இன்னும் நீ மாறவில்லையே. எந்த மனிதன் இந்த உலகத்தை மறுமை சம்பாத்தியத்துக்கு காரணமாக ஆக்கிக் கொள்வாரோ அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வாரோ அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்காக இந்த உலக வாழ்வை யார் ஆக்கிக் கொள்வார் அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அதே போன்று மறுமையுடைய வாழ்வுக்காக கபருக்காக தயார் செய்யக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. தன்னுடைய அஜல் வருவதற்கு முன்னால், நன்மைகள் துண்டிக்கப்படக்கூடிய நாள் வருவதற்கு முன்னால் மறுமைக்காக தயாராகக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நாள் வருவதற்கு முன்னால், இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த நாள் வருவதற்கு முன்னால் மறுமைக்காக வேண்டி தயாரிப்பு செய்யக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஒரு கா நாள் வரும், அந்த நாளிலே மக்கள் தௌபா செய்வார்கள், தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த நாள் வருவதற்கு முன்னால் மறுமைக்கு தயாராகக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அதே போன்று கபரிலே வாழக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாள் வருவதற்கு முன்னால் மறுமைக்கு கபருக்கு தயாராகக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று சொல்லி ஹுத்பாவுடைய முதல் பகுதியை விட்டும் ஹஜ்ரத் ஷேக் Salah Al-Budair ஹஃபிதுல்லாஹ் விடைபெற்று சென்று ஹுத்பாவுடைய இரண்டாவது பகுதியில் அல்லாஹ் புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின் அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள், அவசரமாக தௌபா செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். உங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீங்கள் அடிக்கடி பாவம் செய்து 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 தௌபா செய்ய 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 அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அவன் விரும்புகின்றான். சூரா அன்-நிசா இருபத்தி ஏழாவது வசனம். அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் தௌபா செய்யக்கூடாதா? அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு தேடக்கூடாதா? அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். சூரா அல் மாயிதா இருபத்தி நாலாவது வசனம். அதே போல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யார் தௌபா செய்து சாலிஹான அமலை செய்து ஈமான் கொண்டு வாழ்வார்களோ அல்லாஹ் அவருடைய பாவங்கள் அனைத்து நன்மைகளாக மாற்றி விடுவான். அல்லாஹ் அவர்கள் மீது அன்பு காட்டக்கூடியவனாகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். சூரா அல் ஃபுர்கான் எழுபதாவது வசனம் எழுபதாவது வசனம். அதே போல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னுடைய பாவம் செய்யக்கூடிய அடியார்களே, தனக்குத்தானே அநியாயம் செய்து பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியார்களே, என்னுடைய ரஹ்மத்தை விட நீங்கள் நிராசையாக வேண்டாம். அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். சூரா சுமார் ஐம்பத்தி மூணு அவசரம். அதே போன்று அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் நீங்கள் செய்யக்கூடிய விடயங்களை நன்கு அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான். சூரா சூரா ஷூரா இருபத்தி ஐந்தாவது வசனம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, என்னுடைய ஆத்மா எந்த அல்லாஹ்வின் கைவசம் இருக்கிறதோ, நீங்கள் பாவம் செய்ய நீங்கள் அனைவரும் பாவத்தை விட்டுவிட்டால் அல்லாஹ் பாவம் செய்ய உங்களை அல்லாஹ் அழித்துவிட்டு பாவம் செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை அல்லாஹ் உருவாக்குவான். அவர்கள் பாவம் செய்வார்கள், பிறகு அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான். அந்த அளவுக்கு அல்லாஹ் மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஆதமுடைய மனிதனை என்னிடத்தில் நீ துஆ கேட்கும் காலம் அல்ல, என்னுடைய ரஹ்மத்தை ஆசைப்படும் காலம், அவனுடைய பாவங்கள் அனைத்தை நான் மன்னித்து விடுவேன், அதை நான் பொருட்படுத்த மாட்டேன். மனிதனுடைய பாவங்கள் வானத்தை அடைந்தாலும் கூட அதுக்கு பின்னால் என்னிடத்தில் நீ பாவம் மன்னிப்பு தேடினால் உன்னுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து அதை நான் கணக்கெடுக்காமல் விட்டு விடுவேன், மன்னித்து விடுவேன். மனிதனுடைய ஆதமுடைய மகனே, மனிதனே, நீ இந்த பூமி நிறைய பாவம் செய்தாலும் என்னை சந்திக்க வருகின்ற போது நீ இணை வைக்காமல் வந்தால் இந்த பூமியின் அளவு, பூமியில் இருக்கக்கூடிய வஸ்துக்களின் அளவு உன்னை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹு தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். திருமதியிலிருந்து செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா உடைய அந்த அது அது அவனுடைய அருள், அவனுடைய பாக்கியம், அவனுடைய கிருபை, மக்கள் பாவம் செய்யும் போதெல்லாம் அல்லாஹ் அவர்களை தௌபாவின் பக்கம் இஸ்திக்ஃபாரின் பக்கம், மக்ஃபிரத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறான். மக்களுடைய குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றான். அல்லாஹ்வின் பக்கம் யார் தௌபா செய்வார்களோ அவருடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எனவே முந்திய பாவங்களை நீங்கள் பிறகு நலவுகளை செய்து நலவுகளை செய்து முந்திய முந்திய பாவங்களை அழித்து விடுங்கள். தௌபாவுடைய சந்தர்ப்பம் இழக்கப்படுவதற்கு முன்னால் தௌபா செய்து கொள்ளுங்கள். தௌபா பிற்படுத்த வேண்டாம். யார் தௌபாவை பிற்படுத்துவாரோ மலக்குல் மௌத்தை காணுகின்ற வரைக்கும், ரூஹ் ஊதப்படுகின்ற அந்த நாள் வரைக்கும், தொண்டை குழியை ரூஹ் அடைகின்ற அந்த நேரம் வரைக்கும் யார் தௌபாவை பிற்படுத்துவாரோ அதுக்கு பின்னால் அவருக்கு தௌபாவுடைய சந்தர்ப்பமே கிடைக்க மாட்டாது. அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவரையும் என்னையும் உங்களையும் தௌபா செய்யக்கூடியவர்களாக ஆக்கி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நீண்டதொரு துவாவை செய்து ஹதீப் Salah Al-Budair ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் முழுமையாக அந்த அழகான ஹத்பா விட்டு விடைபெற்று சென்றார். இறுதி.